வரும். பைபிள்ல 66 புஸ்தகம் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 1500 வருடங்கள் இடைவெளி எழுதப்பட்ட புஸ்தகம். 66 புஸ்தகத்துல பார்த்தீங்கன்னா 17க்கு மேல பேர் நினைக்கிறேன், எத்தனை பேர் தெரியல எனக்கு ஒழுங்கா. அத்தனை மக்கள் இந்த வேதத்தை எழுதியிருக்காங்க. 35க்கு மேல இருப்பாங்க எனக்கு தெரிஞ்சு. ஆமா, 30 பேர்னு 40 பேருக்கு மேல இதை எழுதியிருக்காங்க. 1500 வருடம் இடைவெளி காணப்படுது. ஒரு சில பேர் ராஜாவா இருக்கும்போது அரண்மனை எழுதினாங்க, ஒரு சில பேர் சிறைச்சாலை இருக்கும்போது எழுதினாங்க. ஆனா எந்த இடத்துலையும் பாத்தீங்கன்னா இந்த மெசேஜ் மட்டும் மாறவே மாறாது. நான் தான் சொல்லுவேன், ஏற்பாடு என்பது என்ன? லத்தீன் மொழியில ஏற்பாடு என்பது கவனன்ட், டெஸ்டமெண்டம் அப்படிம்பாங்க. நியூ டெஸ்டமெண்ட், ஓல்ட் டெஸ்டமெண்ட் சொல்லப்பட்டிருக்கு பைபிள்ல. இப்போ ஓல்ட் டெஸ்டமெண்ட் அப்படிங்கிறது கவனன்ட், உடன்படிக்கை. இப்போ பழைய உடன்படிக்கை, புதிய உடன்படிக்கை, அவ்வளவுதான். தவிர சில பேர் அறிவில்லாமல் சொல்லுவாங்க பழைய ஏற்பாடு இல்லைன்னு சொல்லி தான் புதிய ஏற்பாடு கொடுக்க, அப்படி யாரும் சொல்லவே இல்லை. பழைய ஏற்பாடின் முழுமை புதிய ஏற்பாடுல காணப்படுது நம்ம சொல்லப்படுது தவிர பழைய ஏற்பாடு வேணாம்னு சொல்லி புதிய ஏற்பாடு.